நம்ம மைண்ட் என்னவா இருக்கு தெரியுமா? இதை நான் ஏன் கர்த்தருக்கு பயன்படுத்தக்கூடாது? நான் நல்ல கிட்டார் வாசிக்கிற ஆளு, நான் ஏன் கர்த்தருக்கு கிட்டார் வாசிக்க கூடாது? ஆண்டவர் சொன்னாரு, நீ அங்க நல்ல கிட்டார் வாசிச்ச, உலகத்துக்கு சினிமாக்கு வாசிச்ச, நான் அந்த கிட்டாருக்காக உன்னை கூப்பிடல, எனக்கு நீ தான் வேணும், தேவைப்பட்டா நான் கிட்டார் யூஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு தேவை நீ தான். இன்னைக்கு பல நேரத்துல இந்த மீன் பிடிக்கிற சுபாவம் கூடவே வரும், கடைசி வரைக்கும் வந்துகிட்டே இருக்கும், பழசு விடாது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, புதிய திராட்சை ரசத்தை எதுல ஊத்தக்கூடாது? பழைய துருத்தியில ஊத்தக்கூடாது. புதிய அழைப்பு பழைய அனுபவத்துல கூட நீங்க சேர்த்து செஞ்சீங்கன்னா இது அழைப்பு தேவ சித்தம், ஆவியானவரது. அனுபவம் மாம்சத்தில் வந்தது, ஆவிக்கும் மாம்சத்துக்கும் ஒத்து போகாது என்னைக்கும். அதனால தான் அவர் சொல்வார், என் ஆவி மனுஷனோடு கூட போராடுவதில்லை. பல நேரங்கள்ல நான் என்ன பண்றேன், எனக்குள்ள எக்ஸ்பீரியன்ஸ் கர்த்தருக்கு ஏதாவது செய்யணும், அந்த கொண்டு வந்து ஆண்டவருக்கு என் டேலண்டை யூஸ் பண்ணணும். ஆண்டவர் சொல்றார், உன் டேலண்ட் இருக்கட்டும், அதை நான் தான் கொடுத்தேன், வேற யாருமே கொடுக்கல. இப்ப அந்த பணக்கார வாலிபன் வரான் இயேசு கிட்ட வந்து, நான் நித்திய ஜீவன் அடையணும்னு கேட்கறான், என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கறான். கேட்கும்போது இயேசு சொன்ன வார்த்தை என்னன்னா, எல்லாவற்றையும் விட்டு தரித்திரருக்கு கொடு. சரி, இந்த பணத்தை அந்த வாலிபனுக்கு ஆசீர்வச்சது யாரு? கர்த்தர் தான் ஆசீர்வச்சார். ஏன்னா அவன் சொல்றான், நான் நியாய பிரமாணத்தின்படி சிறு வயது முதல் கொண்டு ஃபாலோ பண்றேன், நான் நியாய பிரமாணத்தை பெர்ஃபெக்ட்டா ஃபாலோ பண்றேங்கிறான். வசனம் சொல்றது, கர்த்தர் அவனிடத்தில் அன்பு கூர்ந்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வாலிபன் சம்பாதிச்சதெல்லாம் நியாயமான பணம், நியாய பிரமாணத்தின்படி பெர்ஃபெக்ட். அப்ப கர்த்தர் தான் அவனுக்கு கொடுத்திருக்காரு. இதே கர்த்தர் தான் இப்ப சொல்றாரு, அதை விட்டு விடு, அதை விட்டுட்டு என்ன பின்பற்றுவான். வசனம் சொல்றது இல்ல, எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டேன் அப்படின்னு சொல்றாருல்ல. அந்த நஷ்டமும் குப்பையும் என்னன்னா, கிட்டத்தட்ட இந்திய இந்திய பணத்துக்கு இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் கோடி கிட்ட வருமா. அவர் அன்னைக்கு ரோமாபுரியில வச்சிருந்தது. ஏன்னா அவர் வந்து கமாலியல்ட்ட படிச்சவர், டூயல் சிட்டிசன். ரோமாபுரியில அரசாங்கத்துல செகண்ட் கிரேட் ஃபர்ஸ்ட் கிரேட்ல இருக்கிற ஆபீசர்ஸ்க்கு தான் டூயல் சிட்டிசன்ஷிப் கொடுப்பாங்களா அன்னைக்கு.